போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்போ போல் நம்ம சேனலில் புதிய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோமோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தால் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோ பார்ப்போம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்பு புதிய தமிழ் சமச்சீர் பாடப்புத்தகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து கிரியேட் பண்ணி நம்ம அந்த பிளேலிஸ்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். 6ஆம் வகுப்பு புதிய தமிழ் சமச்சீர் பாடப்புத்தகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போகிறோம். டெய்லி வந்து 4 4 டாபிக்ஸ் நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் தான் நான் வந்து நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை மட்டும் நீங்கள் படித்தாவே போதும். மேக்ஸிமம் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா சில இன்ஃபர்மேஷன்லாம் மிஸ் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் இடையில சொல்லியிருப்பேன். அதனால் வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ். ஃபஸ்ட்டு ஒரு ரீட் அவுட் விட்டுருவோம், அதில் என்ன இருக்குது மேட்டர்ன்ட்டு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் லெசன் பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இந்த பாடலை பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பாடியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா இடையில இருக்கிற வரியை கொடுத்துட்டு வந்து நமக்கு கேட்குற வாய்ப்பு இருக்குது என்ன பாட்டுன்னு. அதே மாதிரி வந்து இந்த பாட்டை வந்து யார் வந்து பாடியிருக்காங்கன்னு கேட்குற வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பாட்டை வந்து தெளிவாக பார்த்துங்க. இந்த மேற்கோளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி இந்த அறிஞரோட மேற்கோள் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக கேட்பாங்க. ஏன்னா வந்து இவங்களெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு டிஎன்பிஎஸ்சியில். அதனால் வந்து இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ப எப்படின்ட்டு கேட்பாங்க. தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ன்ட்டு கேட்டு அந்த பக்கம் இருக்கிறது என்னன்னு கேட்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வரி எல்லாமே வந்து கிளியராக படிச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆசிரியரோட குறிப்பு பார்ப்போம். அப்படியே பொருளும் பார்த்துருவோம். பொருள் பார்த்தீங்கன்னா நிருமித்த. நிருமித்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவாக்கிய. விளைவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா விளைச்சல். நிருமித்தனா உருவாக்கிய, விளைவுனா விளைச்சல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமூகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருள் பார்த்தீங்கன்னா மக்கள் குழு. சமூகம்னா என்னன்னு பார்த்தோம்னா மக்கள் குழு. அசதினா பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோர்வு. அசதியாக இருக்கான்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் முழுவதும் வந்து வேலை செஞ்சு களைச்சு போனவங்களுக்கு வந்து சோர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அசதினா சோர்வுன்னு பொருள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட குறிப்புகள் பார்ப்போம். பாரதிதாசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். இவரோட காலம் பார்த்தீங்கன்னா 29/4/1891 29/4/1964 வரை இவரோட காலம். இவரோட ஃபர்ஸ்ட் பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கும் காணினும் சக்தியடா. இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா பாரதியார் முன்னாடி அரங்கேற்றிருப்பாரு. முதல் பாடல் வந்து பாரதிதாசனோட முதல் பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கும் காணினும் சக்தியடா. இந்த பாடலை வந்து யார் முன்னாடி அரங்கேற்றுவார்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட முதல் பாடல். இதை வந்து பாரதியார் முன்னாடி அரங்கேற்றுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் பாரதிதாசனோட சாகித்ய அகாடமி விருது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசிராந்தையர் என்ற நூலுக்கு தான் சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பாரு. எந்த இயர்னு பார்த்தீங்கன்னா 1969ஆம் ஆண்டு பிசிராந்தையர் என்னும் நாடக நூலுக்கு வந்து பாரதிதாசன் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து பெற்றிருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பார்த்தீங்கன்னா பெரியாரோட தீவிர தொண்டராக இருப்பார். பாரதிதாசன் பார்த்தீங்கன்னா பெரியாரோட தீவிர தொண்டராக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரதியாரோட கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் மாற்றி வச்சுக்குவாரு. பாரதியாரோட கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் மாற்றி வச்சு கொண்டுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கவிதைகளை பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பகுத்தறிவு, பொது உடைமை சிந்தனைகளெல்லாம் வந்து புகுத்தியிருப்பார். தன்னுடைய கவிதைகளில் பாரதிதாசன் பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பகுத்தறிவு, பொது உடைமை சிந்தனைகள்லாம் புகுத்தியிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்சி கவி என்ற பட்டத்தை வந்து பாரதிதாசனுக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா தான் கொடுத்திருப்பாரு. புரட்சி கவி என்ற பட்டத்தை பாரதிதாசனுக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா தான் கொடுத்திருப்பாரு. அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி சில முக்கியமான குறிப்புகள்லாம் பார்ப்போம். இது வந்து புக்ஸில் கிடையாது, நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற குறிப்புகள் மட்டும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெற்றோர். பாரதிதாசனோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனகசபை மற்றும் லட்சுமி அம்மாள். பாரதிதாசனோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனகசபை மற்றும் லட்சுமி அம்மாள். ஊர் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில பிறந்திருக்காரு. ஊர் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில பிறந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொழி பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு மொழியும் தமிழ் மொழியும் பாரதிதாசனுக்கு தெரியும். பிரெஞ்சும் தமிழ் மொழியும் பாரதிதாசனுக்கு தெரியும். அதே மாதிரி இவர் நடத்திய இதழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குயிலுங்கிற இதழை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு, நடத்தியிருக்காரு. குயிலுங்கிற என்ற இதழை வந்து பாரதிதாசன் வந்து நடத்தியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட முக்கியமான நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இசையமுது, பாண்டியன் பரிசு. இதெல்லாம் வந்து நோட்ஸ் எடுத்துங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இசையமுது, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சி திட்டு, இளைஞர் இலக்கியம், தமிழச்சியின் கத்தி, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா. இதெல்லாம் வந்து பாரதிதாசனோட சில முக்கியமான நூல்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொது உடைமை சிந்தனை வந்து எந்த நூலில் புகுத்தியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவி பார்வதத்தின் சாரல் என்ற நூலில் வந்து பொது உடைமை சிந்தனை வந்து புகுத்தியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த நூலில் வந்து இயற்கையை வர்ணிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அழகின் சிரிப்பு என்ற நூலில் வந்து இயற்கையை வர்ணிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்ற பெண்களோட சிறப்பை கூறுறதை வந்து எந்த நூலில் பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்கு என்ற நூலில் வந்து கற்ற பெண்களோட சிறப்பை பற்றி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லாத பெண்களோட இழிவை பற்றி எந்த நூலில் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இருண்ட வீட்டில் சொல்லியிருக்காரு. கற்ற பெண்கள்னா குடும்ப விளக்கு, கல்லாத பெண்கள்னா இருண்ட வீடு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் வந்து எந்த நூலுக்கு உரை எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு. இது முக்கியமானது, நோட் பண்ணிங்க. பாரதிதாசன் பார்த்தீங்கன்னா எந்த நூலுக்கு வந்து எந்த நூலுக்கு வந்து உரை எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட முக்கியமான மேற்கோள்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து இது நம்ம வந்து புதிய சமச்சீர் பாடப்புத்தகம் தான் பார்த்துட்டு இருக்கோம் 6th. ஆனால் பார்த்தீங்கன்னா சிலது வந்து ஓல்டு புக்லையும் இருக்குது. நான் ஒரு ரெண்டையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். சில முக்கியமானது இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இருக்கும். எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்ட்டு சொல்லி அதை மட்டும் தான் உங்களுக்கு நோட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் முக்கியமான பார்த்துங்க, இதை நோட் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. இதோட இந்த மேற்கோளோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான் சொல்லியிருக்காரு. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்ற நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்குன்னு சொல்றாரு. சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாக்கி வீரம் வரும்னு சொல்றாரு. இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்ற நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகி வீரம் வரும்னு சொல்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்து. தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்று புதுவை தமிழ்தாய் பாடலாம் ஒன்று எழுதியிருப்பாரு. இது வந்து புதுவை அரசு வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே, புதுவை அரசோட தமிழ்தாய் வாழ்த்து பாடல். இது வந்து பாரதிதாசன் வந்து எழுதியிருப்பாரு. ஆனால் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு இந்த நூலை இந்த பாடலை வந்து ஏற்றுக்குவாங்க, புதுவை தமிழ்தாய் வாழ்த்து பாடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நகர்கிறது இந்த வையம். இதுவும் அவர் பாரதிதாசனோட மேற்கோள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லாரை காணுங்கால் கல்வி நாள்கால் கசரருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். கல்லாரை காணுங்கால் கல்வி நாள்கால் கசரருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு அமுதென்று பேர், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. இதெல்லாம் முக்கியமானது. தமிழுக்கு அமுதென்று பேர், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதேன்னு சொல்றாரு. தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டின் முதல்வராக வர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. தமிழை ஆய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டுக்கு முதல்வராக வரணும்னு சொல்லியிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்த லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கும்மி லெசன் தான் பார்க்க போகிறோம். இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் தான் இந்த பாடலை பாடியிருக்காரு. வாங்க பார்ப்போம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரை கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பெருஞ்சித்திரனார். எதை பத்தி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழியோட சிறப்பை பத்தி இந்த பாடலை சொல்லியிருக்காரு.
கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரை கும்மி கொட்டுங்கடி. நிலம் 8 திசையிலும் பார்த்தீங்கன்னா செந்தமிழோட புகழ் பரவும்படி கொட்டுங்கடி கும்மின்னு சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரும் ஆழி பெருக்கிற்கும், ஆழி பெருக்குன்னா பார்த்தீங்கன்னா கடல்கோள், அதுக்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பொய்ய அகற்றுன்னு சொல்றாரு, உள்ள பூட்டிருக்குன்னு சொல்றாரு, அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாரு, உயிர் மெய் புகட்டும் சொல்றாரு, அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ் வழிகாட்டிருக்கும் சொல்றாரு பெருஞ்சித்திரனார். இதோட பொருள் தருக பார்ப்போம். பொருள் தருக பார்த்தீங்கன்னா ஆழி பெருக்குன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல்கோள். ஆழி பெருக்குன்னா பொருள் என்னன்னு பார்த்தோன்னா கடல்கோள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேதினினா பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகம், மேதினினா உலகம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, ஊழினா பொருள் என்னன்னு பார்த்தோன்னா நீண்டதொரு காலப்பகுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள பூட்டுனா அறிய விரும்பாமை, உள்ள பூட்டுனா அறிய விரும்பாமை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியரோட குறிப்பு பார்ப்போம். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம். இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு. இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு. இவரோட நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு என்ற நூல் எழுதியிருக்காரு, கொய்யா கனி, பாவிய கத்து, நூறாசிரியம் இந்த நூலை எழுதியிருக்காரு. கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் இந்த நூல்லாம் பார்த்துக்க முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இதழ்கள் எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழிலம். இந்த தேன்மொழிங்கிறது தேங்கிறத வந்து ஒற்றை கொம்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து இரட்டை கொம்பு கேட்டு வந்து நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து தெளிவாக பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார் தான். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் கும்மிங்கிற பாடல் வந்து எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. தமிழ் கும்மி என்ற பாடல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. இந்த கனிச்சாறு வந்து எத்தனை தொகுதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 தொகுதிகளை வந்து உள்ளடக்கி இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம் கேட்டிருக்காங்க, மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம், மேன்மை அடையலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. என்ன சுருங்கி விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மேதினி சுருங்கி விட்டது. மேதினினா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருள் உலகம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கி விட்டதுன்னு கேட்டிருக்காங்க, மேதினி. அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தமிழ் என்னும் சொல்லை வந்து பிரித்து எழுதும் போது செம்மை கூட்டல் தமிழ் என்ற சொல்லாக மாறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொய் அகற்றும் என்ற சொல்லை பிரிக்கும் போது பொய் கூட்டல் அகற்றும் என்ற சொல்லாக மாறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டு பிளஸ் இருக்கும் என்ற சொல்லை வந்து சேர்த்து எழுதும் போது பாட்டிருக்கும் என்ற சொல்லாக மாறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 கூட்டல் திசை என்ற சொல்லை வந்து பிரிக்கும் போது 8 திசை என்ற சொல்லாக மாறுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா புக் பேக்ல வந்து ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. நான் அந்த பாட்டோட ஆசிரியர் இருக்காது, நான் உங்களை வந்து சர்ச் பண்ணி அந்த பாட்டோட ஆசிரியர் யாருன்ட்டு வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என்ன நோட் பண்ணிக்கலாம்.
என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இந்த பாட்டை பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் பாடியிருக்காரு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி, இந்த மாதிரி வான் வழி நெருப்பு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொல்காப்பின்னு போடுற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பாட்டை பார்த்துங்க, தோன்றி தோன்றின்னு வந்துச்சுன்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டினியூஸாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you friends.